இல்லைங்கிற ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஆமாங்கிறது அது ரெண்டாவது இருந்தாலும் சனி பயிற்சி முடிஞ்சிருக்கு அப்படிங்குறது மாதிரி ஒரு மனசில் ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு கடக ராசிக்காரங்கெல்லாம் அஷ்டமி சனி முடிஞ்சிருச்சு தப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு கொஞ்சம் இருப்பீங்க இப்போ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒவ்வொரு ராசிக்கும் லக்கணத்துக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தில் உள்ள உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக வேறுபாட்டுக்கு தகுந்த மாதிரி நிலைமைகள் எல்லாமே மாறும் நான் பார்க்கலாம் இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு என்ன பாதிப்பை தருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும் ஃபஸ்ட்டு ராகு கேது பயிற்சி என்ன செய்வாங்க அப்படின்னா ராகு என்பது பேராசை மாயன்னு சொல்லுவோம் கேது என்பது வந்து விரக்தி பேராசையை அதிகமாக கொடுத்து நம்ம அந்த பேராசையை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு விரக்தியை கொடுத்துறாரு சரிங்களா பேராசையை பயன்படுத்தும் போது விரக்தியை கொடுத்துறாரு அதுதான் வந்து இதில் முக்கியமான விஷயம் அப்போ அந்த பேராசை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நம்ம போகலை அப்படின்னா இந்த ராகு கீதி பயிற்சி உங்களை எதுவுமே செய்யாது ஃபஸ்ட்டு ஒன்று அதுக்கடுத்து இந்த ராகுகீது பயிற்சியில் நீங்கள் எதுவுமே செயலாட்டியும் ஒரு சில பாதிப்பை தருமே அப்படின்னு சொன்னால் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி உங்கள் ஜாதகத்தில் எம்டி கட்டத்தில் உதாரணத்துக்கு எம்டி கட்டம் அப்படிங்கிறத விட எந்த கிரகத்தின் மீதும் டச் ஆகலை எந்த கிரகத்து மேலே ராகு போகலை அப்படின்னு சொன்னால் அது பெரிய லெவலில் பாதிப்பு உங்களுக்கு தராது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு பாதிப்பு தரும் அதை நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதுக்கடுத்து இந்த ராகு கேது நம்ம ஒரு கிரகத்து மேலே போகலை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம லக்னத்து மேலே போகுது அப்படின்னு சொன்னால் அது மிக ரொம்ப கடுமையான பாதிப்பு கொடுக்கும் ராகு கேது வந்து இப்போ சிம்மலாக்கணம் கும்பலாக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனத்தில் இருந்து ராகு வந்து கும்பத்துக்கு போக போகிறாரு கண்ணிலேருந்து கேது உங்களுக்கு சிம்மத்துக்கு புகை போகிறாரு முதல்ல கேதுன்னு போட்டுடலாம் ஓகே ராகுடைய கலரில் ப்ளூ கலரில் எழுதியிருக்கேன் ரைட் இப்போ பொதுவாக இந்த ராகு எதிர் பயிற்சியில் என்னெல்லாம் சார் மாற்றம் நடக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னன்னு பேசிக்காக தெரிஞ்சுக்குவோம் பொதுவாக ராகு இப்போ நெருப்பு நிலம் காற்று நீர் அப்படின்னு சொல்லி நான்கு ராசிகள் நம்ம கொடுத்துருக்கோம் பொதுவாகவே வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு அமைஞ்சிடக்கூடியது இந்த நாலு ராசி இப்போ மேசம்னா நெருப்பு ராசி ரிஷபம்னா நிலம ராசி மிதனம் என்பது காற்று ராசி கடகம் என்பது நீர் ராசி இப்போது இப்போ இங்கேருந்து பார்க்கறத விட கடந்த காலத்திலேருந்து அப்படியே வருவோம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி நீர் ராசி இருந்துச்சு நீரால் ஒரு ஆபத்து ரெண்டாயிரத்தி இருபதில் காற்றால் ஒரு ஆபத்து வந்திருக்கும் அதே மாதிரி நிலச்சரிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி ரெண்டில் நிலச்சரிவு சரிங்களா அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த லாஸ்ட்டு ஆகஸ்ட் அந்த ரேஞ்சில் நெருப்பு ராசியில் ராகுவும்போது தீ விபத்துகள் சரிங்களா இப்போ அடுத்து நீர் ராசியில் ராகு போச்சு இப்போயும் நீரால் இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் பார்த்திங்கன்னா என்ன என்னாச்சுன்னு தெரியும் உங்களுக்கு அந்த மாதிரி நடந்து இப்போ எந்த ராசியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ நீராசிலேருந்து காற்று ராசியான கும்ப ராசிக்கு ராகு பெயர்ச்சிக்கிறாரு அதே மாதிரி கேது வந்து பார்த்திங்கன்னா இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சிக்கிறாரு பொதுவாக ராகு பற்றி அதிகம் பேசும் கேதுவை பற்றி பேச மாட்டோம் என்ன காரணம் அப்படின்னா கேது பெரும்பாலும் பாதிப்பை கொடுப்பதில்லை பாதிப்புனா சேதத்தை பெருசாக கொடுக்கறதில்ல அது கவலை மட்டும் கொடுத்துட்டு விட்டுருது சரிங்களா ஆனால் ராகு அப்படி இல்லை நல்லா அடித்து உட்கார வச்சு எலும்பை உடைக்கணும் உடைச்சிருது காயப்படுத்தணும் படுத்திடுது அது மாதிரி பெரிய ஒரு பாதிப்பை ராகு கொடுத்துருது அதனால் ராகு காற்று ராசியில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி ஆறில் பெரிய புயல் காற்று உருவாகலாம் அப்படியே காற்றால் இயற்கை சாத சாதங்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம் இந்த கும்ப ராசி அப்படிங்கிற ஆக இருக்கிறதுனால இந்த கும்பம் என்பது பெரும்பாலும் வந்து காற்று ராசிங்கிறதோட ஜீவசமாதிகளையும் குறிக்கும் அதனால் பெரும்பாலும் மலை மேலே உள்ள ஜீவசமாதிக்கு அதிக மக்கள் போக்குவரத்து பயணங்கள் போய் வரலாம் போய் வரக்கூடிய சூழல் அமைக்கும் அதே மாதிரி நிறைய பெரிய பெரிய பழமையான எல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அந்த கும்பாபிஷேகத்துக்காக புதுப்பிக்க வாய்ப்புகள் இருக்குது புதுப்பிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு இதை பொதுவாக போல பார்க்கலாம் இப்படி இருக்கும்போது இந்த ராகுதி பயிற்சி யாருக்கு சார் பாதிப்பு அதிகமாக தரும் அப்படின்னா பெரும்பாலும் ராகு எந்த ராசியில் நிற்கிறதோ அந்த ராசிக்கு பாதிப்பை தரும் சரிங்களா அது ஒன்று ஃபஸ்ட் குவாலிட்டி ஒன்று அதுக்கடுத்து அஞ்சு ஐம்பது சதவீதம் அதுக்கடுத்து ஒன்பது இது நாற்பது சதவீதம் அப்போ ஒன்றுங்கிறது கும்பம் இதுக்கடுத்து அஞ்சுங்கிறது மிதுனம் அதுக்கடுத்து ஒன்பதுங்கிறது துலாம் அஞ்சு ஒம்பது அப்போ கும்பம் மிதுனம் துலாம் இந்த மூன்று ராசிகளுக்கு ஒரு பாதிப்பு நடந்தே தீரும் இந்த மூன்று ராசி மூன்று லக்கணக்காரர்களுக்கு இதில் மாற்று கருத்து இல்லை சரிங்களா இதில் மாற்றுக்கருத்து இல்லை ஒரு வேளை அப்படி இருந்து ஒரு வேளை பாதிப்புகள் நடக்கலை அப்படின்னா அதுக்கு வேறு ஒரு சில காரணங்கள் இருக்கும் பெரும்பாலும் இந்த பாதிப்புகள் நடந்திருக்கா நடக்கலையா அப்படிங்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி கடந்த காலம் இருக்கு இல்லையா கடந்த காலம் இதுக்கு முன்னாடி மீனராசியில் ராகுபவன் இருந்தார் இல்லையா இப்போ மீனராசி கடகராசி வெர்ச்சிகராசி மீனராசி கடகராசி ராசி இந்த லக்கணம் மீனம் கடகம் விரச்சிகலக்கணம் இவங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் சரியான கஷ்டத்தில் தான் இருந்திருப்பாங்க அவங்க நிம்மதியின்மையை இழந்து தான் இருந்திருப்பாங்க ஏன்னா அதை நம்ம நிறையா பார்த்துருக்கோம் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராசியில் ராகு போகிறது ஒரு வேலையை செய்யுது இதுக்கடுத்து கும்ப ராசியை விட கும்ப லக்கணத்தில் ராகு போகும்போது இன்னும் பாதிப்பு கொடுக்குது ஆசையே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் கூட பேராசையை கொடுத்து வெளிநாடு போகலாம் மாநிலம் போகலாம் பெரிய கார் வாங்கலாம் பெரிய வீடு வாங்கலாம் அப்படிங்கிற பேராசையை கொடுத்து பாதிப்பு தருது அப்படிங்கிற எந்தவித மாட்ட கருத்து கிடையாது இப்போ ராகு எதுக்காக பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா இது பொதுவானது பன்னெண்டு ராசிகளை கணக்கு தனியாக சொல்கிறேன் பொதுவாக ராகு ஏதுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நீங்கள் கணபதி வழிபாடும் நாகதேவதை வழிபாடும் போதும் கணபதி வழிபாடும் நாகதேவதை வழிபாடும் பொதுவாக ராகு ஏதுக்கு போதும் வாங்கி அதுக்கடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ராகு எது அப்படிங்கிறது ராகுங்கிறது கேமரா அப்படின்னு சொல்லுவோம் எக்ஸ்ரேன்னு சொல்லுவோம் அப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா ஸ்கேன் எக்ஸ்ரே என்டாஸ்கோப்பின்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய டெஸ்ட்டு ராகு தான் டெஸ்ட்டு இதே இடத்துல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக ராகு வந்து ரைடு அதிகாரின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி டெஸ்ட் எடுக்க வைக்குது அப்படின்னு சொல்லுவோம் அப்போ உங்களுக்கு எதேனும் ஒரு சில உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்து டெஸ்ட் எடுக்க வைக்கும் அதே மாதிரி செயற்கையான ஒரு சில உ உறுப்புகள் இப்போ உதாரணத்துக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி ஏதாவது ஒட்டுக்குடல் இந்த மாதிரி சொல்ல முடியாது அந்த மாதிரி இல்லை ஏதாவது இப்போது ஒரு ரத்த குழா அடைப்பு அது வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி ரத்த குழா ஒரு குழா வந்து பிளாஸ்டிக்கில் வைக்கிறது இந்த மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரியெலாம் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இது கொடுக்கும் அதே மாதிரி கேது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரக்கூடிய இருந்து மீண்டு வர முடியலங்கிற கவலையை கொடுக்கும் கடனை கொடுக்கும் அப்போ இந்த ஜாதகத்தில் பொதுவாக வந்து உங்கள் ஊருடைய ஜாதகத்துலேயும் யாருக்கு கடன் வரப்போகுது யாருக்கு உடல்நிலையை தொந்தரவு கொடுத்து ஆப்ரேஷன் தாய் இந்த மாதிரிலாம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் இதுக்கடுத்து இதே ராகு ஒரு மிகப்பெரிய யோகத்தை ராஜ யோகத்தை கொடுக்கும் அது யாருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் சரிங்களா ரைட் வர ஐயா கதவை நல்லா கூப்பிட்டுருங்க சென்ட்ரைட் சவுண்ட் அதிகமாக இருக்கு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இப்போ இது பொதுவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்க இப்போ ராகுக்கு அதி தேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா காளியம்மன் கேதுக்கு அதி தேவதை அப்படின்னு கணபதி அப்போ பத்திரகாளியவும் கணபதியும் நீங்கள் வணங்கிட்டே வந்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உங்களுக்கு உண்டான எவ்வளோ பெரிய பாதிப்பு இருந்தாலும் விலகிடுறோம் சரிங்களா ரைட் இப்போது பாதிக்கக்கூடிய ராசி எது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் பாதிப்பு இல்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசி எது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்